ஹலோ,
ஆ, யாரு பேசுறதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் யாரு பேசுறதுன்னு தெரிஞ்சாதான் நீங்க பேசுவீங்களா? இந்த வீட்டு சம்மந்தி தான் பேசுறேன். என்ன விஷயம் சொல்லுங்க.
வாங்கோ வாங்கோ மன்னி.
சம்மந்திங்கிறீங்க. இன்னைக்கு சுந்தரத்தோட பையனோட கல்யாணம், நீங்க கலந்துக்கல?
யாரு? யாரோட கல்யாணம்?
உங்க சம்மந்தி சுந்தரத்தோட மூத்த மகன் கண்ணனுக்கு கல்யாணம்.
யாரும்மா ஃபோனில்?
பொண்ணு யாரு?
பேரு ருக்மணி.
பெருமாளே!
கல்யாணம் கோவில்ல இல்ல, நுங்கம்பாக்கம் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல. போய் மணமக்களை வாழ்த்துங்க.
ஆமா, நீங்க யாரு?
சுந்தரத்துக்கு ரொம்ப வேண்டியவன்.
ஏய், என்ன
நாம இப்ப மோசம் போயிட்டோம்னா
என்னடி சொல்ற?
என்னம்மா ஆச்சு?
என்னத்த சொல்றது? உங்க கண்ணை எங்க தலையில மண்ணை வாரி போட்டான்.
மன்னி,
பாவி பாவி, நல்ல மாதிரி நடிச்சு என் பொண்ணு மனச கெடுத்து இப்ப இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டியிருக்கான்.
என்னன்னா
நல்ல பையன் நினைச்சு ஏமாந்துட்டோமே.
மன்னி, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் கண்ணனை பாவின்னு சொல்றேன்? வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்கோ.
உங்க கண்ணனை நீங்க தான் வச்சுக்கணும். இப்போ உங்க புள்ள அந்த ருக்குவ கல்யாணம் பண்ணி நிக்கிறான். எங்க என் பொண்ணு? ராதிகா, ராதிகா!
பதறாதம்மா. யார் ஃபோன் பண்ணா? கண்ணன் இப்போ எங்கே இருக்கான்?
நுங்கம்பாக்கத்துல ஒரு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கான்.
இல்ல, அது என் கண்ணனா இருக்காது. நீங்க தப்பா புரிஞ்சுட்டு பேசுறேன்.
யாரு தப்பா புரிஞ்சுட்டா? நான் தான் உங்க சீமந்த புத்திரனையும் அந்த ருக்குவையும் ஒன்னா வச்சு பார்த்தேனே. நான் ஒரு முட்டாள். இப்படி வெளுத்ததெல்லாம் பாலன்னு நம்பி ஏமாந்துட்டேனே. இப்படி நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டேனே.
என்னன்னா?
பொறுமையா இருப்பதோ, அப்படி எதுவும் நடந்திருக்காது. நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இருங்கோ, நானும் வரேன். அங்க வந்து பார்த்து அது என் கண்ணை இல்லைன்னு தெரிஞ்சாதான் என் மனசு ஆறும். நீங்களும் வாங்க மன்னி. அங்க வந்து பார்த்துட்டு இப்ப நீங்க பேசின பேச்சுக்கெல்லாம் என்னண்ட மன்னிப்பு கேட்க போறேன். வாங்கண்ணா, வாங்க மன்னி.
இருக்காது, எங்கிட்ட சொல்லாம கண்ணா அவசரப்பட மாட்டானே.
நிறுத்துங்க. எவ்வளவு ஆச்சு?
50 ரூபாம்மா.
என்னடி இவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட? கல்யாணம் முடிஞ்சுடுதா?
இல்லம்மா, வாங்கி வச்ச கிஃப்ட மறந்துட்டு போயிட்டேன், அதான்.
ஐயோ, சரியான பொண்ணு. என்ன ஞாபகத்துல இருக்காளோ? ருக்கு, அரவிந்த் சார் உன்னை தேடிட்டு வந்திருந்தாருடி.
என்னம்மா? அவரெல்லாம் நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
என்னம்மா ருக்கு, கல்யாணத்துக்கு போறேன்னு அம்மா சொன்னா என்ன இங்கேயே இருக்க?
கிளம்பிட்டேன்பா. கிஃப்ட்டை மறந்து வச்சுட்டு போயிட்டேன், அதான் எடுக்க வந்தேன். நான் வரேன்ப்பா.
ஓ ருக்கு, எங்க கல்யாணம் சொன்ன?
நுங்கம்பாக்கம் ஹை ரோட் பக்கத்துலப்பா.
ஓ, எப்படி போற?
ஆட்டோல போயிடுவேன்ப்பா.
ஆட்டோவா? எதுக்குமா ஆட்டோ? 10 நிமிஷம் வெயிட் பண்ணு, நானே ட்ராப் பண்றேன்.
இல்லப்பா, நான் ஆட்டோலயே போயிடுறேன்.
ஐயோ, ஆட்டோவில் போய் எதுக்குமா காசெல்லாம் வேஸ்ட் பண்றேன்? நம்மக்கிட்ட கார் இருக்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி, நான் டிஃபன் சாப்பிட்டு வந்துடுறேன். அலமா, டிஃபன் ரெடியா?
ஆ, இதை எடுத்து வைக்கிறேன்னா.
ஹலோ,
ஹலோ கண்ணன், நான் ருக்கு பேசுறேன்.
என்ன இருக்கும் இன்னும் கிளம்பலையா? எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா.
இல்லைங்க, நான் கிளம்பிட்டேன். கிளம்பி வரும்போது அன்னைக்கு பணம் கொடுத்ததுக்காக கொடுத்தாங்களே ரிசிப்ட், அதை ஆத்துலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதை எடுக்க தான் இங்க திரும்பி வந்தேன்.
சரி, இப்போ எடுத்தாச்சுல, கிளம்ப வேண்டியதானே?
இல்லைங்க, அது இப்ப முடியாது. நான் கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது அப்பா வந்துட்டா. நீ எங்க போகணும்னு சொல்லு, நானே உன்னை வந்து டிராப் பண்றேன்னு சொல்றா. நான் அப்பாவோட அங்க வந்தா நம்ம எல்லாருக்குமே பிரச்சனை ஆயிடுங்க. அந்த ரிசிப்ட் விஷயத்தை பத்தி நீங்க சீதா கிட்ட சொல்லிடுங்க. அங்க இருக்க சேகர் அவளுக்கு தெரிஞ்சவர் தான், எல்லா விஷயத்தையும் அவ பாத்துப்பா, ஒன்னும் பிரச்சனை வராது.
சரி சரி, நான் இங்கே எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிறேன், நீ அங்கே அப்பாவை சமாளி.
கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வச்சிருங்க. எனக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி சொல்றீங்களா?
சரி சரி, வச்சுட்டா.
ம் சரி.
கண்ணன், ருக்கு இன்னும் வரலையா?
ருக்கு தான் பேசினா, அவளால் வர முடியாதான். அந்த ரிசிப்ட் எடுத்து கிளம்பும் போது அவள் அப்பா வந்துட்டாரான்.
என்ன கண்ணன், ரெசிப்ட் இல்லாம இப்ப எப்படி மேரேஜ் பண்றது?
இருங்க மாதிரி டென்ஷன் ஆகாதீங்க, சீதா வந்துட்டே இருக்கா, அவகிட்ட பேசி பார்க்க சொல்லாமே. சீதா வந்துட்டா. சீதா
ஒன்னும் டென்ஷன் ஆக வேண்டாம், ருக்கு ரெசிப்ட் எடுக்க தான் போயிருக்கா.
இல்லை, ருக்கு கிட்ட இப்போ தான் பேசினேன், அவன் அப்பா வந்துட்டாரான், இப்போ வர முடியாதுன்னு சொல்கிறான்.
ஐயோ, இப்போ என்ன பண்றது?
சீதா, நீ தான் எப்படியாவது சேகர் கிட்ட பேசணும்.
ஷேகர் சார் எனக்கு தெரிஞ்சவர் தான். ஆனா ரெசிப்ட் இல்லாம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவார்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே நிறைய ரிஸ்க் எடுத்து தான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காரு.
சீதா, நீ தான் எப்படியாவது பேசி சமாளிக்கணும். மறுபடியும் அந்த பணத்தை கட்டணும்னாலும் பரவாயில்ல, ஆனால் இன்னைக்கு இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். ப்ளீஸ் நீ கொஞ்சம் சேகர் கிட்ட பேசி பாரு.
சரி, பேசி பார்க்கறேன்.
டென்ஷன் ஆகாதீங்க, எல்லாம் நல்லது தான் நடக்கும்.
ம்.
டென்ஷன் ஆகாத நீ அனாவசியமா. ருக்கு மட்டும் அந்த கண்ணாலம் கட்டிதான்னு வச்சுக்கோ, ரிஜிஸ்டர் ஆஃபீஸே கொளுத்திடுவேன் நான்.
இப்ப அதான் முக்கியம். ருக்மணிக்கு கல்யாணம் நடக்கூடாது, அதான் முக்கியம்.
நடக்காது. எப்படி நடக்கும்? நீ எனக்கு அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாவா போன? சும்மா போன. ருக்கோ பொண்ணு பார்க்க எவனோ ஒருத்தன் வந்திருந்தான். டப்புன்னு அந்த பொண்ணு வந்து உன் காலில் விழுந்துல்ல. நீ வேணா பாரேன், அதே மாதிரி இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிற. கண்ணன் அந்த ருக்கு கண்ணாலும் கட்டிக்கிறதா இருந்தால் கூட உன்னை பார்த்த உடனே அந்த கண்ணன் கழுத்தில் அவ மாலை போட மாட்டா, உன் கழுத்து தான் மாலை போடுவா. ஆமாம் ஆமாம்.
நிஜமா?
கண்ணன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல. இதுல ஒரு ஜெராக்ஸ் எடுத்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மோட இதை அட்டாச் பண்ண சொல்லிட்டாரு.
நான் சொல்லலை, கடவுள் உங்கள் பக்கம் இருக்கான், எல்லாம் நல்லது தான் நடக்கும். நான் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, மோசம் போயிட்டோண்டி, மோசம் போயிட்டோம்.
என்னன்னா என்ன சொல்றேள்?
கண்ணனுக்கும் ருக்குவுக்கும் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணமா?
யார் சொன்னா?
யார் சொன்னா என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா அப்படி ஒரு போன் வந்தது.
என்னன்னு போன் வந்தது?
கண்ணனுக்கும் ருக்குவுக்கும் ரிஜிஸ்டார் ஆபீஸ்ல கல்யாணம், உடனே போய் கல்யாணத்தை நிறுத்துங்கோன்னு சுந்தரத்துக்கு போன் வந்திருக்குடி.
பெருமாளே, இதுக்கு ரெண்டும் ஏன் இப்படி அவசரப்பட்டுடுதுகள்?
எனக்கும் ஒன்னும் புரியலையே.
என்ன வளர்ற
மாப்பிள?
இன்னைக்கு வெயில் கூட ஜாஸ்தி இல்லையே, என்ன வளரின்னு இருக்க?
இந்த விஷயத்துல யாராவது பொய் சொல்வாளா மாப்பிள? உண்மையாவே அப்படி ஒரு போன் வந்தது.
ஆ, ஒரு நிமிஷம் உள்ள வாங்க. ருக்கோ, ருக்மணி
வாங்கப்பா, நல்லா இருக்கேளா? என்ன இந்த பக்கம்?
பேத்தி கல்யாணத்துக்கு வந்திருக்கார்.
என்னப்பா?
ருக்கோ, உனக்கும் அந்த பொறுக்கி பைய கண்ணனுக்கும் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணமா உங்க தாத்தா சொல்றார்.
மாப்பிள, போன் வந்தது என்னமோ உண்மைதான். ஆனா இவ எப்படி இங்கே?
எனக்கு புரிஞ்சிடுது, இது யாரோ பண்ண சதி. யாரோன்னா கண்ணனே இப்படி வேணும்ட்டே ஒரு பொருளை கிளப்பி விட்டுருக்கலாம்.
அவன் எதுக்கு மாப்பிள இப்படி செய்ய போறான்?
இப்படி எல்லாம் பொருளை கிளப்பி விட்டா என் பொண்ணு பேர் கெட்டு போயிடும். அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாரும் வரமாட்டா. அப்புறம் நான் கண்ணன் கிட்ட போய் அடே கண்ணா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கூடான்னு காலில் விழுந்து கெஞ்சி வேணும் கண்ணா கண்டிருக்கானோ என்னவோ.
மாப்பிள, அப்படி பண்ணினா அவன் பேரு சேர்ந்து தானே கெட்டு போகும்.
இப்ப மட்டும் சுந்தரம் குடும்பத்துக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்காக்கும்.
மாப்பிள, எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. பத்மஜா சுந்தரம் ரெண்டு பேரும் ரிஜிஸ்டார் ஆபீஸ் போயிருக்கா, நானும் போறேன்.
இருங்க, நானும் வரேன். அலமேலோ, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். வாங்க போலாம்.
என்னடி இருக்கும் இது புது குழப்பம்?
பாட்டி, கல்யாணம் நடக்கிறது என்னமோ உண்மைதான்.
என்னடி சொல்ற?
ஆனா ராதிகாக்கும் அமர்க்கும் தான் கல்யாணம் நடக்க போறது. இவாலாம் வேற அங்க கிளம்பி போயிருக்கா. என்ன நடக்க போறதோ என்னமோ, எனக்கு ஒன்றும் புரியல.
ஏண்டி இப்படி அதிக பிரசங்கித்தனமா எல்லாம் பண்ற?
இந்தாங்க, இதில் ஒரு கையெழுத்து போடுங்க. நீங்களும் இதில் கையெழுத்து போடுங்க சார். சாட்சிக்காரரை வந்து கையெழுத்து போட சொல்லுங்கள்
கண்ணன், நீங்களும் சைன் பண்ணுங்க.
சார். எங்கள் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்சு போச்சு. முறைப்படி நீங்கள் எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கங்க.
ம்.
ஓகே?
அவ ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சாச்சு, நம்ம ஃபார்மாலிட்டிஸ் இருக்கே, மாலையை மாத்துங்க.
ஆ.
முதல்ல நீ போடுமா.
கண்ணன், ரொம்ப thanks.
எனக்கு எதுக்கு thanks சொல்கிற? முதல்ல உங்கள் ஆற்றுக்கு போய் உங்கள் அப்பா அம்மாவை பார்த்து அவளை கன்வின்ஸ் பண்ணுற வழியை பார்ப்போம்.
எனக்கு பயமா இருக்கு கண்ணன். எப்படியோ ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்க போகுது. அதை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தான் தெரியல.
இப்போ பயந்து என்ன நடக்க போகிறது? என்ன, முதல்ல உங்களை பார்த்து கொஞ்சம் ஷாக் ஆவா. நம்ம நினச்சது நடக்கலைங்கிற கோபத்தில் திட்டுவா, அழுவா, சாபம் இடுவா. பொறுமையாக எல்லாத்தையும் வாங்கிட்டு அவளை கன்வின்ஸ் பண்ணணும்.
கண்ணன், ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நீங்கள் எங்கள் பக்கத்துலேயே இருக்கணும்.
கண்டிப்பாக. போகலாமா?
ஆ.
ராதிகா, உங்கள் அப்பா அம்மா நாம இருக்கிற இடத்துக்கே வந்துட்டா. நீ அமரோ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
கண்ணன், பயமா இருக்கு.
போ ராதிகா, போ.
நில்லடி, இந்த இழவெல்லாம் நடக்க கூடாதுன்னு தான் டெல்லி போய் தலைமுழுகிட்டு வந்தோம். இங்கேயும் வந்து இப்படி பண்ணிட்டியாடி பாவி.
அம்மா,
நீ நல்லா இருப்பியாடா? நீ நல்லா இருப்பியா? உன் நிழலே படக்கூடாதுதாடா இங்க ஒதுங்கி வந்தோம். இவ வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்காக இங்க வந்து சேர்ந்தியா? படுபாவி படுபாவி.
ஆமா, இவாளை திட்டாதீங்கோ. இதுக்கெல்லாம் நான் தான் காரணம். இந்த கல்யாணத்தை நான் தான் நடத்தி வச்சேன்.
என்னடா சொன்ன? நீதான் காரணமா? இதுக்கெல்லாம் நீதான் காரணமா?
ஏன்டா இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண?
மாமி, மனசால இணைஞ்சவாளை இடத்தால பிரித்து வச்சிருந்தேள்.
சீ, பேசாதடா பேசாத. உன்னை என் மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீ என் தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடினேனே, அதுக்கு நல்ல பரிசு கொடுத்துட்டடா, நல்ல பரிசு கொடுத்துட்டேன்.
அப்பா,
நீ பேசாதடி. படுபாவி படுபாவி, எங்களை நம்ப வச்சு இப்படி சந்தி சிரிக்க வச்சுட்டேடி. போ, ஒழிஞ்சு போ. ஆசீர்வாதம் கேட்டுட்டு வந்து எங்க சாபத்தை வாங்கி கட்டிக்காத. போடி படுபாவி. இனிமே உறவுக்கார முகத்துல நான் எப்படி முழிப்பேன்?
ஏண்டா உனக்கு நிச்சயம் பண்ண பொண்ண இப்படி இன்னொருத்தனுக்கு தரவாத்துட்டு நிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல? உன்னெல்லாம் உத்தம புத்திரன்னு உங்க ஆத்துல தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறா. உன் வார்த்தைக்கு யாரும் எதிர்பேச்சு பேசுறது இல்ல. ஆனா உன் லட்சணம் என்னன்னு இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு பாத்தியா?
அண்ணே, என்னது ஏதா புரியுதா?
நீ வேற, இது யாரோ ரெண்டு டோகனிங்க கல்யாணம்ப்பா, தேவையில்ல நம்ம டென்ஷன் ஆயிட்டோம். ச்சே,
அப்பா
பாப்பலாம்.
இருங்கண்ணே, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போவோம். போங்க அந்த ஆட்டோ பின்னால.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. நாளைக்கே உன்னை நம்பி இன்னொருத்தி வந்தா அவளையும் இப்படிதான். ச்சே, சொல்றதுக்கே நாக்கு கூசுறது. உங்க அத்த மனுஷா பேச்செல்லாம் நம்பி நானும் ராதிகாவும் உங்ககிட்ட ஃப்ரீயா பேசுறதுக்கு பழகத்துக்கு அனுபவிச்சேன் பாரு. நான் ஒரு பெரிய முட்டாள். ஏண்டா உனக்கு என் பொண்ணை பிடிக்கலன்னா சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானேடா. அதை விட்டுட்டு அவ மனசை கெடுத்து அவ வாழ்க்கை இப்படி சீரழிச்சிருக்கியே. சொல்லுடா, பதில் சொல்லுடா. குடும்ப பேரு கெட்டக்கூடாது, சொந்தம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு டெல்லியில இருந்து உங்களை தேடி ஓடி வந்த எங்களுக்கு நல்ல பாடம் கத்து கொடுத்து என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேளே. பத்மஜா, புள்ளைய நன்னா வளர்த்திருக்கேம்மா, ரொம்ப நன்னா வளர்த்திருக்கேன். என் பொண்ணை எழுந்து இப்ப நான் தவிக்கிற மாதிரி ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் உன் புள்ள எழுந்து நீ தவிப்ப. வயிறு எரிஞ்சு சொல்றேன்டி, கண்டிப்பா இது நடக்கும். அண்ணா அண்ணான்னு வாய்க்கு 100 தடவை அண்ணான்னு கூப்பிடுவியே, அவருக்கு நீ பண்ற மரியாதை இதுதானாடி?
என்னப்பா இது, ஒரு ஆள் இத்தனை பேர் ரவுண்டு கட்டி அடிக்கிறானுங்கப்பா, பார்க்கறதுக்கே பரிதாபமாகுது.
இல்லைண்ணே, இப்போதான் சந்தோஷமா இருக்கு.
நீ என்ன பண்ணாலும் சரின்னு உங்காத்துல வேணா ஏத்துக்கலாம். அந்த உரிமை நீ எல்லா இடத்துலயும் எடுத்துக்க முடியுமாடா? இந்த பையனை பத்தி உனக்கு தெரியுமா? இவன் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னன்னு உனக்கு தெரியுமா? நாளைக்கே இவன் கொடுமைப்படுத்துறான்னு என் பொண்ணு வாழ வெட்டியா என் வீட்டு வாசல்ல வந்து நின்னா அதுக்கு நீ பொறுப்படுத்துவியாடா? சொல்லுடா. தார வாத்து குடுக்கணும்னு காத்துட்டு இருந்தேனே, இப்படி ஒரேடியா தலை முழுக வச்சுட்டியே.